என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களை வந்து கைது செய்யணுன்ற நோக்கத்தில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி எங்களுக்கு யாரும் தெரியலை. அதாவது தொடர்ந்து இந்த சமூகத்தை என்னடா சொல்லி அசிங்கப்படுத்தலாம், இந்த சமூகம் கடவுளாக போற்றப்படக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக பார்க்கக்கூடிய அந்த தலைவரை என்னடா தியாகி இம்மானுவேல் சேகரனார் பற்றி கொச்சைப்படுத்தலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இல்லை கண்டன குரல் எழுப்புறாங்க, இல்லை ஆடியோ மூலியமெல்லாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இதையும் நம் சமூகம் இன்னும் வேடிக்கை தான் பார்க்குது. அதாவது இந்த சௌத்ரின்ற ஒரு தனிநபர், நான் தேசிய தலைவர் படம் எடுக்க போகிறேன் நாலு வருஷமாக படம் ஓட்டிகிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் இன்ன வரைக்கும் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாதிரி தெரில. அந்த மக்கள்கிட்ட எவ்வளோ வசூல் போட்டிருக்காப்புலன்னு இன்ன வரைக்கும் தெரியலை. என்ன அதில் என் சாதி மக்கள் மட்டும் பார்த்தா போதும்னு நான் நாலு வருஷமாக ஒரு படத்தை போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறியே, ஆ இன்னும் அந்த மக்கள் வந்து புரிஞ்சுக்க தெரியாமல் எப்படியோ நம்ம ஐயா பற்றி படம் எடுக்கிறாரே அப்படின்னு அந்த உணர்வு இல்லை. எவ்வளோ பணத்தை கொடுத்து அந்த மக்கள் வந்து ஏமாந்துருக்கான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இன்ன வரைக்கும் அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாதிரி எனக்காரு தெரியலை. ஏன்னா ஒரு படம் எடுக்கணும்னா மிஞ்சி போனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகலாம். அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, ஐம்பது கோடி நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் உள்ள படம் கூட வந்து ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சிருது அந்த படம். அவர் எடுக்கிற படத்தை பார்த்தா ஷார்ட் ஃபிலிம் மாதிரி இருக்குது. என்ன அதுக்கே பல பில்டப் கொடுக்குறாரு. நாலு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காப்புல, இந்தா வரப்போகுது அந்த வரப்போகுது. இதை வச்சு தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் தியாகி இம்மானுவேல் சேகரனாரை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிறார். இந்த சமூகம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்குது. ஏன் சௌத்ரியை கண்டு இந்த சமூகம் வந்து பயப்படுது போல இருக்கு. நான் அப்படி தான் சொல்லுவேன். சௌத்ரியை கண்டு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் பயப்படுது, சங்கங்கள் பயப்படுது, என்ன எல்லாமே பயப்படுறனால தான் இது வரைக்கும் வந்து ஐயா இம்மானுவேல் சேகரனை பற்றி பேசும்போது யாருமே வாய் திறக்கலை அப்படின்னு தான் பார்க்குற மாதிரி இருக்குது. எதற்காண்டி இருக்குன்னு எனக்கு தெரில. அப்புறம் எதுக்கு இந்த இயக்கங்கள்? சமூகத்திற்காண்டி தானே. ஆ இதே ஒரு இடத்துல நம்ம ஆளுகளை வெட்டி போட்டாங்க, அதே ஒரு மாற்று சமூகம் அப்படின்னா ஆதிக்க சாதி வெட்டி விட்டான்னு கூட்டம் கூட கூடிய இதே நம்மளோட இயக்கங்கள் ஏன் தொடர்ந்து ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து பொதுத்தலங்களில் அவதூறு பேசிய சௌத்ரி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்கவுங்க இயக்கம் சார்ந்து ஏன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இன்னைக்கு பார்த்தீங்களா செந்தில் மல்லர் அண்ணன் பேசிவிட்டார் அப்படின்னு இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் எப்படி உணவு விடுது பார்த்தியா? ஆ அப்போ அவங்கள்ட்ட இருக்க உணர்வு உங்கள்கிட்ட இல்லையா? உங்களோட லெட்டர் பேடில், உங்களோட கட்சியில், உங்களோட சங்கங்களில் எல்லாத்துலேயும் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய புகைப்படம் பொறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் ஒரு அரசியல் வழிகாட்டி அப்படின்ற அடிப்படையில். ஆனால் இன்றைக்கி அப்பேற்பட்ட தலைவரையே கொச்சைப்படுத்தி தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. ஏன் இப்போ அண்ணன் செந்தில் மல்லர் அவர்களை கைது செய்யணும்னு இங்கே போராட்டம் நடத்துகிற மாதிரி தெரில.
நம்ம சமூகத்தையும் அவர் தலைவரை பற்றியும் என்னடா கொச்சைப்படுத்தலாம் அப்படின்னு தான் இங்கே நிறைய பேரோட குரல் இருக்குது. அப்படி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய பேர் பேசும்போது நம்ம பதில் கொடுக்கலாம் தான் தோணும். ஒரு பக்கம் நம்ம நினச்சி பார்த்தா அது எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. சரி, இருக்கிறதுக்கு இது இல்லாமல் மறுபடியும் அவங்கள போய் பதில் கொடுத்துடணும். யாரெல்லாம் இந்த சமூகத்தின் மீது இந்த சமூகம் தாழ்த்தப்பட்ட குடின்னு சொல்கிறீங்கல்ல, ஆ ஜென்ரலாக நிறைய விஷயம் கேட்கணும்னு இருக்கேன். என்ன வாங்க நேரில் உட்காந்து பேசுவோம், சரிங்களா? யார் தாழ்த்தப்பட்ட குடி என்ன கேட்டால் மேலே அடித்தாங்க, நாங்களும் உங்களை ஓரமாக ஒதுக்கி வச்சுருந்தோம். ஆ இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். பேசுனா இதற்கு மேலேயும் பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். நாங்கள் அதை கடத்த விரும்பலை. ஏன்னா இன்ன இன்னைக்கு இந்த காணொலியெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு வந்து நாங்கள் வந்து முன்ன நீங்கள் இப்படி இருந்தே நான் சொல்கிறதுக்கு நாங்கள் நான் விரும்பலை. என்ன ஏன்னா நான் பட்ட வலியும் வேதனையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் உனக்கு இதே வழி நான் கொடுப்பேன்டா அப்படின்னு நீங்கள் பேசிட்டு வாரீங்க. நான் தாழ்த்தப்பட்டவனா? நான் தாழ்த்தப்பட்டவனா நீங்கள் யார்? சங்க இலக்கியங்கள்லேருந்து எடுப்போம். எத்தனை வகையான நிலங்கள் வந்து உருவானது, யார்கிட்டருந்து யார் பிரிஞ்சா, அதில் இருந்தே நம்ம கொண்டு போயிடலாம். அதனால் என் சமூகத்தோட பண்பாடு கலாச்சாரம் வரலாறை பற்றி வர வரலாற்று அறிவு அறிஞர் பெருமக்கள் வந்து பேசிட்டு போயிட்டாங்க. ஏன்னா பாராளுமன்றத்திலேயே நாங்கள் பேச வச்சுட்டோம் எங்களோட வரலாறை, சரிங்களா? முடிஞ்சால் நீங்கள் சட்டசபையில் பேச வைங்க உங்கள் சமூக வரலாறை. ஏன்னா அவ்வளோ கொச்சைப்படுத்தி பேசுகிறீங்க. ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தேவேந்திர திருக்குலப்பள்ளன் பேக்வேர்டு கிளாஸ்ன்ற அந்த அட்டவணையில் நாங்கள் இருந்திருக்கோம். இடைப்பட்ட காலங்கள் தான் பட்டியலினத்துக்குள்ள சேர்த்துருக்கோம். இந்த பிசிஆர் ஆக்டை பற்றிலாம் பேசுகிறீங்க, அதை பற்றி பேசலாம். பேசுனா அதுக்கு நான் விளக்கம் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் மேற்கொண்டு மன உளைச்சல் ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? சில விஷயங்களை வந்து பதிவு செய்ய வேணாம்னு நான் நினைக்கிறேன். என்ன உங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த பிசிஆர் ஆக்டுக்கு விளக்கம் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் விளக்கம் கொடுப்பான்னு சொல்லுங்கள். சில கருத்துக்கள் வந்து நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட்டுறக்கூடாது. என்ன அதெல்லாம் நம்ம எப்படி சொல்லி உங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறேன்னு தெரில. முதல் என் சமூகத்துக்கிட்ட தான் கேட்கணும். நம்ம சமூகத்தில் இத்தனை பேர் இருக்கீங்க, ஏன் இது சம்மந்தமாக இது வரைக்கும் சௌத்ரி மேலே ஒருவர் கூடவே ஒரே ஒரு டைம் அண்ணன் பரம்பை பாலா அண்ணன் வந்து ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு பெ பெடிஷன் கொடுத்துருந்தேன், நான் காமிச்சார் இது போகும்போது. அப்போ அவரை பாலா அண்ணனை பிடிச்சி கேட்டேன், ஏன்னா இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன், ஏன்னா இது வரைக்கும் வந்து என்கிட்ட காட்டலை அப்படின்னு கேட்டேன். தம்பி நம்ம செய்கிற விஷயமெல்லாம் விளம்பரப்படுத்திகிட்டு இருக்குல்ல அப்படின்னு. இதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. ஒரு விஷயம் இந்த சமூகத்தை பற்றி பேசுகிறாங்க, நீங்கள் ஒரு பண்பாட்டுக்கழக தலைவராக இருக்கீங்க, ஒரு விஷயம் மூவ் பண்ணுறீங்கன்னா எங்களை போன்ற ஊடகங்களுக்கு நீங்கள் சொல்லணும்ல அப்படின்னு நம்ம அவர்கிட்ட கேட்குறோம். ஆ நம்ம சமூகத்தில் எத்தனை இயக்கங்கள் இருக்குது, ஒரு இயக்கங்களுக்கு கூடவா வந்து சௌத்ரியை வந்து எதிர்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு வந்து தைரியம் இல்லாமல் போச்சு.
அப்போ நம்மளாம் நீ வந்து இந்த சமூக மக்கள் பாதிக்கப்படும்போது அந்த இடத்துல போய் நிற்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்குது, கே கேள்விக்குறியாகவும் இருக்குது. எதுக்குடா நம்ம அவ்வளோ தூரம் ஓடணும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வருத்தம் அளிக்குது ரொம்ப. நம்ம சமூகத்தை நினச்சாலே இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் இந்த சமூகம் வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு, ஆ நீ செந்தில் மல்லரனுக்கு ஆதரவாக வாங்கணும் உங்களை யாரையும் கூப்பிடல, ஆ செந்தில் மல்லரனை கைது செய்யணும்னு சொல்லி இந்த சமூகத்தை கேவலப்படுத்துகிறாங்கல்ல, இந்த சமூகத்தில் தலைவர் நீங்கள் சொல்லிக்கிறீங்கல்ல, ஆ ஐயா இம்மானுவேல் சேகரனார் வந்து அசிங்கப்படுத்துகிறாங்கல்ல, இவங்களுக்கு ஏங்க நீ வந்து இந்த சமூகத்தில் யாருமே வந்து கண்டன குரல் எழுப்பலை, ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அப்புறம் எதுக்கு இந்த சங்கம், எதுக்கு இந்த இயக்கம், கட்சி? புரியலை. செப்டம்பர் பதினொன்று மட்டும் அங்கே போய் கூடினா போதுமா? அப்போ எதற்காண்டி இங்கே கூடுறது? எல்லாருமே நம்ம வந்து ஒரு விளம்பரத்துக்காண்டி நம்ம இங்கே கூடுறோமா? என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரில, ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றி பேசும்போது இன்னைக்கு மட்டும் dinesh_mallar வந்து நான் கத்தலை. என்ன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணன் திருமாரஞ்சியிலேருந்து, புதுமலை பிரபாகரன்லேருந்து, சங்கிலியிலேருந்து, அண்ணன் முருகன்ஜியிலேருந்து, இப்போ கடைசியாக பேசின நம்ம சௌத்ரியிலேருந்து, இசக்கிராஜா அண்ணன்லேருந்து, இவர் நவமணியப்பாலேருந்து, இன்னும் எண்ணற்ற பேர் யாராலும் எல்லாத்துக்குமே நம்மளோட கண்டன குரல் வந்து இருந்திருக்கு நாகரிகமான முறையில். ஐயா தியா இம்மானுவேல் சேகரனார் பற்றி பேசும்போது என்னோட கண்டன குரல் இருந்திருக்குது. அதே கண்டன குரல் கருத்தில் ரீதியாக நாகரிகமான முறையில் இருந்திருக்கு. அவங்கள மாதிரி கொச்சப்படுத்தியெல்லாம் நம்ம பேசலை. ஒரே ஒரு முறை மட்டும் பேசணும். அதோட்ட நம்மளோட தவறை உணர்ந்தோம். ஒரு தலைவர்களை பற்றி ஒரு போதுமே வந்து நம்ம தரைக்குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை கொடுத்து நம்ம பேசணும் அப்படின்றத முடிவெடுத்தோம். நான் முத முதல்ல இந்த சமூகத்துக்குள்ள வரும்போது நான் எந்த மாதிரியான கடுமையான வார்த்தையில் பேசி இந்த சமூகத்துக்குள்ள வந்தேன்றது எல்லாத்தையுமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நிறையா விஷயங்களை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி நம்மளோட கருத்து நாகரிகமான முறையில் கருத்தில் ரீதியாக சில விஷயங்களை வந்து பதிவு செய்கிறோம். இந்த உணர்வு ஏன் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இல்லை, இயக்கங்கள் உள்ள தலைமைகளுக்கு இல்லை, சங்கங்கள் உள்ள தலைவர்களுக்கு ஏன் இல்லை, அந்த சமூகத்தை சார்ந்த உணர்வுள்ள இளைஞர்களுக்கு ஏன் இல்லை? அவங்கள மாதிரிலாம் நம்ம திட்டவே கூடாது. நான் மறுபடியும் இந்த சமூகத்துக்கு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்களோட காலை தொட்டு நான் கேட்டு கேட்டுக்கிறேன். அவங்கள மாதிரியே நம்ம வந்து அசிங்கமான வார்த்தை இல்லையோ அந்த தலைவரை பற்றி தயவு செஞ்சு பொதுத்தலங்களை கொச்சைப்படுத்தி பேசுகிறாதீங்க. அப்புறம் அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஏற்கனவே ஒரு சகோதரர் ரிஷி ரித்தீஷுங்கிற சகோதரர் பேசியிருந்தார். அவர் கூட வந்து நம்ம அறிவுரை சொல்லியிருந்தோம், இனிமேல் வேணாம் சகோதரா, இந்த மாதிரியான பேச்சுகள் வேணாம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அவர் அமைதியாக அவர் வெளியாக போய் போயிட்டாப்புல. என்ன, அதனால் பொதுத்தலங்கள்லாம் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம நாகரிகத்தை கருத்தியலாக சில விஷயங்களை நம்ம பேசணுமே தவிர்த்து வந்து அசிங்கமான வார்த்தையில் யாரை பற்றியும் வெளியில் பேச வேணாம் அப்படின்றத மெயினாக நான் வந்து கேட்டுக்கிறேன். இனிமேலாவது இந்த சமூகம், இப்போ இந்த காணொலியில் நான் வந்து பதிவு செஞ்சுருக்கேன், இதுலையாவது ரோசப்பட்டு ஏதோ ஒரு நாலு இயக்கங்களோ ஒரு அஞ்சு இயக்கங்களோ இல்லை சங்கங்களோ ஐயா இமானுவேல் சேகரனார் பற்றியோ இல்லை இந்த சமூகத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசுகிறவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி செய்கிறீங்களா நன்றா நான் பொறுத்திருந்து பார்க்குறேன். ஏன்னா அவங்க வந்து போராட்டம் பண்ணுறதை நான் வந்து ஏன் போராட்டம் பண்ணுறீங்க, எதுக்காண்டி போராட்டம் பண்ண நான் கேள்வி கேட்க நான் விரும்பலை. ஆனால் அந்த போராட்டத்தில் ஒரு சிலர் வந்து இந்த சமூகத்தை கொச்சப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, இந்த சமூகத்தில் பிறந்திருக்கேன் எனக்கு வலிக்குதே அப்படின்றக்காண்டி நான் சொல்கிறேன். வந்து பார்க்கலாம். சரி, நம்மளும் வந்து இனிமேல் இதை பற்றி பேசுகிறது வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். என்ன தொடர்ந்து நம்ம மட்டுமே சும்மா கத்திக்கிட்டு எதுக்கு நமக்கு மட்டும் ஏன் மற்றவங்களோட வந்து வெறுப்புணர்வை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கணும். அதனால் வந்து நானே இனிமேல் வந்து இமானுவேல் சேகரனாரை பற்றி எப்படியோ பேசிட்டு போகிறாங்கன்ட்டு நம்மளும் கடந்து போகலான்னு தான் இருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்க அவங்களோட மகள் இருக்காங்க, அம்மாவெல்லாம் வந்து இது வரைக்கும் ஏன் ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும்னு தெரில. அவங்களோட பேரப்பிள்ளை எத்தனை பேர் இருக்காங்க, ஏன் பெட்டிஷன் கொடுக்கணும்னு தெரில. ஏன் உங்களுக்கு அந்த உணர்வு இல்லையா? எனக்கு இருக்க உணர்வு உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு ஒரு ரத்தம், ஆ ஒரே ரத்தம், உங்களுக்கு ஏன் அந்த உணர்வு இல்லை? நம்ம ஐயா பற்றி இப்படி தப்பாக பேசிட்டாரே அப்படின்னு ஏன் உங்களுக்கு பேரப்பிள்ளைக்கு ஏன் அந்த உணர்வு இல்லை? நம்ம அப்பா பற்றி பேசிட்டாங்களேன்னு ஏன் அந்த அம்மாவுக்கு உணர்வு இல்லைன்னு எனக்கு தெரில. எனக்கு ரொம்ப மனசுக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது. அது நம்ம எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரில. என்ன இல்லை ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு எனக்கு என்ன தொடர்பு இருக்குது? எனக்கு ரத்த பந்தமாக சொந்த பந்தம் இனம்? என்ன ஒரு காலத்தில் ஒடுக்குமுறை அங்கே அந்த பகுதியில் அரங்கேறும் போது அதை எதிர்த்து களமாடியவர், அனைவருக்கும் சமூக உரிமை வேணும்னு போராடிய ஒரு தலைவர். அவர் ஒரு அரசியல் தலைவராக நாங்கள் முன்னெடுத்து இன்றைக்கி அவரோட கொள்கையை பின்பற்றி இன்னைக்கு அவரை பற்றி ஒருவர் அவதூறு பேசினால் அவருக்கு முதல் குரலாக, கண்டன குரலாக எங்களை போன்ற என்னை போன்ற நபர்கள் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஏன் நம் சமூகம் சார்ந்த இயக்கங்களுக்கு அந்த உணர்வு இல்லை, ஏன் அந்த குடும்பத்துக்கு அந்த உணர்வு இல்லைன்ற எனக்கு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது. இனிமேலாவது வந்து ஐயா இமானுவேல் சேகரனாரை பொதுத்தலங்களை யாராவது அவதூறாக பேசினால் தியாகியரோட குடும்பமாக இருக்கட்டும், நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய சங்கங்களாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், தலைமைகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து முன்னெடுத்தால் மட்டும்தான் இன்னும் முடியும். இல்லைன்னா இதை விட இந்த சமூகத்தை வந்து கேவலமாக பேசுவாங்க. இனிமேலும் இந்த சமூகம் அமைதியாக இருக்குது அப்படின்னா இனிமேலும் இனிமேல் ஐயா இமானுவேல் சேகர் பற்றி யார் அவதூறாக பேசினாலும் சரி, இனிமேல் என்னோட கருத்துக்களும் இருக்காது. அதே போல் இந்த சமூகத்தை பற்றி இழிவுபடுத்தி பேசினாலும் சரி, என்னோட கருத்துக்கள் வந்து இனி இருக்காது. எங்கேயாவது நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்களா அந்த இடத்துல அந்த மக்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்குறதுக்கான வேலையை மட்டும் நம்ம முன்னெடுத்துட்டு, ஏன்னா இன்றைக்கி அடிப்படை வசதியெல்லாம் நிறைய நம்ம மக்களுக்கு தேவைப்பட்டுட்டு இருக்குது. இந்த இன்ன வரைக்கும் சின்ன உடம்பு மக்கள் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அந்த உரிமைக்காண்டி நான் அந்த களத்துலேருந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் எடுத்து போட்டு நம்ம கடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மட்டும் ஏன் வந்து தேவையில்லாமல் அவங்ககிட்ட இன்ன வரைக்குமே வந்து அந்த சமூகத்தில் ஒரு சில பேர் என் மீது வன்மமாக இருக்காங்கன்னா இமானுவேல் சேகரனாரை பற்றி நான் பெருமையும் அவரோட சிறப்பை பற்றியும் அவருக்கு வந்து அவரை பற்றி பேசும்போது நான் உடனே கண்டன குரல் கொடுக்குறன்றனால தான் அந்த சமூகம் என்னை வெறுப்புணர்வாக பார்க்குது. இல்லைன்னா நீ என்னை வந்து அந்த சமூகம் பார்க்குறதுக்கான வேலை கிடையாது. சரிங்களா? எனக்கு பல அச்சுறுத்தல் இருக்குன்னா என்ன காரணம்? இதுதான் காரணம். ஏன்னா இந்த சமூகத்தை பற்றி பேசும்போதும் இந்த சமூகத்தில் தலைவராக போற்றப்படக்கூடிய இமானுவேல் சேகரன் பற்றி பேசும்போது நம்ம கண்டன குரல் கொடுக்கும்போது இதனால தான் அவங்க வந்து என்ன வெறுப்புணர்வாக பார்க்குறாங்க. இதை தவிர்த்து நான் மற்றவங்க மாதிரியே வந்து நான் சேனல் நடத்திட்டு போனேன்னு வைங்களேன், எனக்கு இந்த சிக்கல் இருக்க போகிறது கிடையாது. அதனால் இனிமேலாவது இந்த சமூகம் உணர்வோடு எழும்பி வருதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அதனால் வந்து இந்த சமூகம் அடுத்து என்ன முடிவெடுக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய சிந்தனைகளையும் என்னோடய செயல்களையும் வந்து நான் மாற்றிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. அதனால் வந்துட்டு இந்த சமூகம் என்ன முடிவெடுக்குதுன்றதை கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.